Arakkonam நகராட்சி கூட்டத்தில் பேசிய திமுக கவுன்சிலர், மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் அனைவரும் கட்சி பாகுபாடு இன்றி மனு கொடுத்து பயன்பெறலாம் என்று தெரிவித்தார். இதனால் அதிமுக திமுக கவுன்சிலர்கள் இடையே கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam நகராட்சியின் நகர்மன்ற சாதாரண கூட்டம் நேற்று நடைபெற்றது. கூட்டத்துக்கு நகராட்சி தலைவர் லட்சுமி பாரி தலைமை வகித்தார். துணைத் தலைவர் கலாவதி அன்பு லாரன்ஸ், ஆணையாளர் ரகுராமன் செல்வகுமார் முன்னிலை வகித்தனர். சுகாதார அலுவலர் மோகன் வரவேற்றார். கூட்டத்தில் கவுன்சிலர்கள் இடையே நடந்த விவாதம் வருமாறு: துரை சீனிவாசன் திமுக. arakkonam நகராட்சியில் 36 வார்டுகள் உள்ளன. இதில் அதிமுக கவுன்சிலர்கள் உள்ள வார்டுகளுக்கு மட்டும் இதுவரை 4 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் செய்து முடிக்கப்பட்டுள்ளது. arakkonam பழனிப்பேட்டையில் மேம்பாலம் அமைக்கப்படும் என்று அதிமுக ஆட்சியில் 110 விதியின் கீழ் சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த திட்டம் தொடங்கப்படாமலேயே கைவிடப்பட்டது. அதேபோன்று 110 விதியின் கீழ் அதிமுக ஆட்சியில் பல்வேறு தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்படவில்லை. இது மக்களை ஏமாற்றும் செயல். மக்களை நேரில் சந்திக்கும் வகையில் மக்களுடன் முதல்வர் முகாம் அனைத்து நகராட்சிகளிலும் நடைபெற்று பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த முகாமில் கட்சி பாகுபாடு இன்றி அனைவரும் மனு கொடுத்து பயன்பெறலாம் என்றார். அதற்கு அதிமுக கவுன்சிலர்கள் நரசிம்மன், ஜெர்ரி, பாபு, சரவணன் ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்து 15 நிமிடங்கள் தொடர்ந்து கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டனர். இதற்கு பதிலடி தரும் விதமாக திமுக கவுன்சிலர்களும் தொடர்ந்து பேசியதால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து அனைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கூட்டம் நிறைவடைந்தது. அதே நேரம் கவுன்சிலர்கள் மக்கள் பிரச்சனைகள் எதையும் பேச முடியாமல் போனதாக நகராட்சி தலைவர் மற்றும் கவுன்சிலர்கள் மனம் நொந்து கொண்டனர்.
என் மக்களுக்கு நான் பதில் சொல்லணும்னா தீர்மானம் கொடுத்தேன்னா பாஸ் பண்ணி கொடுங்க. அதுதான் மன்றம். நீங்க செய்யற செய்ய ரெண்டாவது பட்சம் பணம் என்ன பண்ணுவீங்க? மன்றம் பண்ணுவீங்க.
வாலண்டியர் நடத்திருந்தா கரெக்ட். நகராட்சி சேர்மன் நடத்துறதுனால தான் நான் கேட்கிறோம். நகராட்சி சேர்மன் நடத்துறதுனால தான் போய் கேட்கிறோம். நம்ம நகராட்சி துட்டு தான் செலவு பண்ணிக்கிறோம். முதல்ல எங்களுக்கு இதுவே நீங்க நிறைவேற்றலையா?
கேன்சல் பண்ணுங்க சொல்றது உங்களுக்கு அதிகாரம் இல்லை.
சட்டமன்ற உறுப்பினர் இது வந்து.